ஹலோ ஆல், இன்றைக்கி சம்மர் சீசன் ஃப்ரூட் பலாப்பழம் வச்சு ஹல்வா பார்க்கலாம். ஹாஃப் கப் பலாப்பழம் எடுத்திருக்கேன். இதை ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் நெய் ஒரு டீஸ்பூன், அரைச்ச பலாப்பழம் சேர்த்து குக் பண்ணுங்கள். கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியான அப்புறம் சர்க்கரை ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டு கலந்து விடுங்க. ஒரு பவுலில் அரை டீஸ்பூன் சோள மாவு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஸ்லரி ரெடி பண்ணி பலாப்பழம் கூட சேர்த்துக்கோங்க. இதை போடுறதுனால கன்சிஸ்டன்சி கெட்டியாகும். அதனால லம்ஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்க கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஹல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறம் நெய்யில் முந்திரியை ஃப்ரை பண்ணி சேர்த்தா செம்ம டேஸ்டியான palapazhahalwa ரெடி. இந்த சம்மருக்கு ட்ரை பண்ண வேண்டிய ஒரு டிஷ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி அதில் உங்கள் ட்ரை பண்ண டிஷ்ஷை எனக்கு டிஎம் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.